திருவருள் கூட்டி வைக்க நமக்கு எவ்வளவு காலம் இறைவன் காலம் வச்சிருக்கிறானோ அவ்வளவு காலம் வரைக்கும் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வண்ணம் நான் எதை அனுபவமாக அகக்காட்சியாக நான் எதை கண்டேனோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல எல்லத்தனையும் கூட எங்கேயாவது ஒரு சின்ன பொய்மை துகள் வந்தா கூட அதனுடைய நான் லாப நஷ்டத்தை நான் தான் அனுபவிக்கணும். ஒரு நெறிப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்கள் அவங்க சுய அனுபவத்துல என்ன பெற்றாங்க, அது அவர்களுக்கு எந்த வகையில் இருந்தது, அவர்களுடைய கோபதாபங்கள், அவர்களுடைய பிறப்பின் வம்சாவளி, அவர்களுடைய குணநலன்கள், அவர்கள் வாழும் வாழ்க்கை முறை, அவர்கள் உண்ணும் உணவு, அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்களின் நினைவு, இவைகள் எல்லாமும் சேர்ந்து அவர்களுடைய ஒட்டுமொத்த உருவம். அதுதான் அதை அவங்க எவ்வளவு உள்வாங்கி அனுபவிக்காங்களோ அதை எவ்வளவு வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு. இப்ப நொங்க நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய கழிவுகள் மல ஜலம் அவைகள் பதநீராகவும் நொங்கு மணத்தாகவும் தான் வரும். கருப்பட்டி போட்டு நம்ம என்னவாவது உணவு சாப்பிட்டோம்னா நம்மளுடைய கழிவுகள் அனைத்தும் அந்த கருப்பட்டி மணம் தான் வரும். நான் எதை உட்கொள்றேனோ அதை தான் வெளிப்படுத்த முடியும். இப்ப நான் நல்ல அகக்காட்சிகளை நான் உள்வாங்கினேன்னா நான் நல்ல அகக்காட்சிகளை உங்களுக்கு வெளிப்படுத்த முடியும். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நாடி நரம்புகளை நாம் செம்மைப்படுத்தி ஒரு மெய்ஞான உணர்வு என்று ஒரு உணர்வு இருக்கிறது, அது வீடு பேருக்கு வழிவகுக்கும் அப்படிங்கக்கூடியதை நம்ம உட்கொண்டு அதுக்கு பிறகு அது எனக்கு அருள் அனுபவமாக மிளிர வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அது சோறாகவும் சோற்றில் ஒரு சுகமாகவும் சுகத்தில் ஒரு பயனாகவும் வரும்.